Perlis Menteri Besar Shukri Ramli மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியின் தலைமையகத்தில் வாக்குமூலம் அளித்த பின்னர் அவர் இல்லம் திரும்ப அனுமதிக்கப்பட்டார். இன்று காலை ஒன்பது ஐம்பது மணியளவில் எம்ஏசிசி தலைமையகத்திற்கு அவர் வந்ததை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் அசாம் பாக்கி உறுதிப்படுத்தினார். கடந்த வாரம் ஆறு லட்சம் வெள்ளி உரிமை கோரல் ஆவணங்களை போலியாக தயாரித்தது தொடர்பான விசாரணையில் உதவுவதற்காக எம்ஏசிசி கைது செய்த ஐந்து நபர்களில் ஷுக்ரியின் மகனும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அன்பு அக்கறை மட்டும் போதாது, மாறாக நாட்டில் உள்ள அனைத்து மக்களையும் சமமாக அரசாங்கம் வழிநடத்த வேண்டும் என்று உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி தெரிவித்துள்ளார். அரசு மற்றும் பொது துறைகளில் இந்தியர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகின்றனர். பல்கலைக்கழகம் மெட்ரிகுலேஷன் விவகாரங்களிலும் இந்திய மாணவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படுவதில்லை என்று ராமசாமி குற்றம் சாட்டினார். முன்னதாக நம்பிக்கை கூட்டணிக்கு எதிராக இந்தியர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று ராமசாமி கூறிய நிலையில் அவர் நம்பிக்கை கூட்டணி மீது அன்பும் அக்கறையும் கொள்ளவில்லை என்று தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபோமி ஃபாட்சில் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று மாலை சிலாங்கூர் புத்ராஜெயா கோலாலம்பூரில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. கிள்ளானில் பலத்த காற்றுடன் கூடிய மழை நெடுநேரம் நீடித்தது. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். வாகனங்கள் மெதுவாக நகர்ந்து சென்றன. சில சாலைகளில் நீர்ப்பெருக்கு ஏற்பட்டு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. எதிர்க்கட்சிகள் தனக்கு எதிராக நடத்தி வரும் தனிப்பட்ட தாக்குதல்களைக் கண்டு தாம் ஒருபோதும் கலங்கப் போவதில்லை என்று கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் போட்டியிடும் பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளரான பாங் சாக் தாவ் உறுதிபட கூறினார். மக்களுக்கு ஆற்றக்கூடிய சேவையை இலக்காக கொண்டு பிரச்சாரம் செய்வதில் தாம் தொடர்ந்து கவனம் செலுத்தி வருவதாக அவர் கூறினார். இந்த தொகுதியில் தனது எதிர்கால திட்டங்கள் யாவை என்று வாக்காளர்களுக்கு விளக்கமளிப்பதில் செலவிட உள்ளதாக அவர் கூறினார். தம்மை பொறுத்தவரை தொகுதி மீதான கவனம்தான் முக்கியம், அதில் இருந்து விலக முடியாது என்று தெரிவித்த அவர் தனிப்பட்ட தாக்குதல்கள் கோலகுபுபாரு மக்களுக்கு அவசியமற்றவை என்று கூறினார். தங்களுக்கு சேவையாற்றக்கூடியவர்கள் அவர்களுக்கு தேவை என்று பாங் தெரிவித்தார். தாம் மற்றவர்களின் தனிப்பட்ட விவகாரங்களை விமர்சிக்க மாட்டேன் என்று தெரிவித்த அவர் எதிரணியினரும் விவேகமான முறையில் பிரச்சாரம் செய்வார்கள் என்று தாம் நம்புவதாக அவர் குறிப்பிட்டார்.
மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியின் தலைமையகத்திற்கு பெர்லிஸ் மந்திரி பெசார் ஷுக்ரி ரம்லியை வரவழைத்த விவகாரத்தை மோசமானதாக கருத வேண்டாம் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹித் ஹமீடி அறிவுறுத்தியுள்ளார். எம்ஏசிசி இவ்வழக்கு தொடர்பாக தனது விசாரணை அறிக்கையை தயாரித்து சட்டத்துறை அலுவலகத்திடம் ஒப்படைக்கிறதா என்று பார்ப்போம். அடிப்படை முகாந்திரங்கள் இருந்தால் அதை நீதிமன்றத்திற்கு விட்டுவிடுவோம். இதற்கு பிறகு நடக்கும் எதற்கும் தங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அவர் கூறினார். மலேசியாவின் கல்வி திட்டம் குறித்து விமர்சனம் செய்துள்ள உலக வங்கியை மலேசிய கல்வி அமைச்சு விமர்சித்துள்ளது. நாட்டின் கல்வி திட்டத்தை உருமாற்றம் செய்ய பல்வேறு முயற்சிகளை அரசு மேற்கொண்டு வருவதாக கல்வி அமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. குறைந்த வளங்களை கொண்ட நாடான வியட்நாம் உள்ளிட்ட பிராந்திய நாடுகளுடன் ஒப்பிடும் போது மலேசியாவின் கல்வி திட்டம் மிகவும் பின்தங்கி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஷா அலாம் சுங்கச்சாவடி அருகே எரிகலன்களை ஏற்றிச் சென்ற மூன்று டன் லாரி தீயில் கருகியது. இன்று மாலை மூன்று மணி அளவில் அம்பாங்கிற்கு செல்லும் நெடுஞ்சாலைகளில் இச்சம்பவம் நிகழ்ந்ததாகவும் இத்தீ விபத்தில் எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லாரியில் இருந்த எரிகலன்கள் சாலைகளில் சுமார் நூறு மீட்டர் சுற்றளவில் வெடித்து சிதறிய காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. எரிகலன்கள் வெடித்து சிதறியதால் சேதத்துக்குள்ளான சாலை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஷா ஆலாமில் கர்ப்பிணி பெண்ணிடம் வழிப்பறி செய்த இருபத்தி இரண்டு வயது இளைஞனை பொதுமக்கள் சுற்றி வளைத்து பிடித்தனர். நேற்று இரவு பத்து மணி அளவில் கர்ப்பிணியிடமிருந்து கைப்பையை பறித்து மோட்டார் சைக்கிளில் தப்பிய அந்த ஆடவரை பொதுமக்கள் தாக்கியதில் சம்பந்தப்பட்ட ஆடவர் விபத்துக்குள்ளானதாக ஷா ஆலாம் மாவட்ட காவல்துறை ஆணையர் முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட ஆடவரை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளதாகவும் சிகிச்சைக்கு பின்னர் விசாரணை நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார். செர்டாங்கில் உள்ள குடியிருப்பு பகுதியில் போதைப்பொருள் வணிகத்தில் ஈடுபட்ட உள்ளூர் தம்பதியர் இருவரை சிலாங்கூர் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் கைது செய்தனர். சிலாங்கூர் மாநில காவல்துறை துணை ஆணையர் டத்தோ சசிகலா தேவி தலைமையில் இக்குழு செயல்பட்டதாக தேசிய போதைப்பொருள் குற்ற புலனாய்வுத்துறை இயக்குனர் டத்தோ காவ் கோக் சின் தெரிவித்தார். ஐந்து புள்ளி நாற்பத்தி ஆறு கிலோ கத்தமின், இருபத்தி ஆறு கிலோ எம்டிஎம்ஏ போதைப்பொருள், ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு கிலோ ஹெராயின், ஒன்று புள்ளி நான்கு கிலோ மெத்தம்பெத்தமின் என சுமார் நான்கு மில்லியனுக்கும் அதிக மதிப்பிலான போதைப் பொருளை பதுக்கி இருந்ததாகவும் துப்பாக்கி மற்றும் பதினேழு குண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் ஒரு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து ஆறாயிரம் வெள்ளி மதிப்பிலான மெர்சிடிஸ் பென்ஸ் ரக காரும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய போதைப்பொருள் குற்ற புலனாய்வுத்துறை இயக்குனர் டத்தோ காவ் கோக் சின் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.